அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே உள்ள குள்ளனூர் பகுதியை சேர்ந்தவங்க தான் 48 வயதான வெண்ணிலா. இவங்க சேலம் மாவட்டத்தை சேர்ந்த துரைராஜ் என்பவரை திருமணம் செஞ்சுருக்காங்க. இவங்களுக்கு 2 பெண் குழந்தைகள் மற்றும் ஒரு ஆண் குழந்தைகளும் இருக்காங்க. கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி கணவர் உடல்நலக்குறைவால் இறந்து போயிருக்காங்க. அதன் பிறகு வெண்ணிலா தன்னோட குழந்தைங்களோட போச்சம்பள்ளி அருகே உள்ள குள்ளனூரில் தான் குடியேறியிருக்காங்க. அங்கே லட்சுமி ஹைடெக் அப்படின்ற பேரில் ஒரு பியூட்டி பார்லரில் தொடங்கி அவங்க வெற்றிகரமாக அந்த பியூட்டி பார்லரை நடத்திட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. அதே பியூட்டி பார்லரில் 9 வருஷத்துக்கு முன்னாடி ராசிநகர் பகுதியை சேர்ந்த சம்ரா அப்படின்ற ஒரு பெண் ஒருத்தங்க பார்லரோட உதவியாளராக பணியமர்த்தப்பட்டு அவங்க கூடவே எல்லா வேலையும் செய்கிறது, போகிறது, வர்றது எல்லாத்தையும் அவங்க கூடவே வேலை செஞ்சிட்டு இருந்திருக்காங்க அந்த பெண்ணும். அந்த பெண்ணோட கணவர் தான் சிராஜுதீன் அப்படின்றவர். அந்த சிராஜுதீன் ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருந்த கம்பெனியில் வேலையை விட்டு நின்னதால் இப்போது வேலை இல்லாமல் தவிச்சிட்டு இருந்திருக்காரு. அவருக்கு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த சம்ராஜோட, அதாவது அந்த சம்ராவோட கணவர் சிராஜுதீனுக்கு அந்த பியூட்டி பார்லர் வெண்ணிலாவோட பழக்கம் ஏற்பட்டு, என்னோடய ஹஸ்பண்டுக்கும் நீங்கள் வந்து வேலை கொடுங்க, நான் இந்த பியூட்டி பார்லரில் வந்து 9 வருஷமாக உங்கள் கூட இருக்கேன், அதே மாதிரி என் கணவரும் நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப்பாக இருப்பார், நீங்கள் ஏதாவது ஒரு வேலை போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்க, உடனே வெண்ணிலாவும் சரி உன் கணவரை என்னோடய கார் டிரைவராக நான் வந்து சேர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார் டிரைவராக பணியமர்த்தி அவங்க கூடவே வெளியில் போகிறது வர்றது எல்லாத்தையுமே செஞ்சிட்டு இருந்திருக்காங்க. அதே பகுதியிலேயே அவங்களுக்கு ஒரு வாடகை வீடும் ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருக்காங்க. குடும்பத்தோட தங்கையும் வச்சுருக்காங்க. பியூட்டி பார்லர் தொடர்பான எல்லா வேலைகளுக்கும் வெண்ணிலாவும் அந்த சிராஜுதீனும் அடிக்கடி வெளியிடங்களுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. அப்படி வெளியில் போகும்போது இவங்களுக்கு கொஞ்சம் நெருக்கமான பழக்கம் ஏற்பட்டிருந்திருக்கு. அப்படியே அந்த பழக்கமானது படிப்படியாக தொடுதல்களில் தொடங்கி செழிப்பாக வளர்ந்துட்டு இருந்திருக்கு. ஒரு கட்டத்தில் 2 பேருமே தனிமையில் சந்திக்க ஆரம்பிச்சிருந்துருக்காங்க. அப்புறம் அடிக்கடி உல்லாசமாகவும் அனுபவிக்க ஆரம்பிச்சிருந்துருக்காங்க. கணவனை இழந்து தனிமையில் இருந்த வெண்ணிலா சிராஜோட தன்னுடைய சூட்டை தணிச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 2 பேரும் அப்பப்போ வெளியூர்களுக்கு போகிறது, வெளியூரில் போயிட்டு அங்கேயே தங்கிக்கிறது, ஏதாவது ஒரு ஹோட்டல் ரூமை புக் பண்ணிக்கிறது, அங்கேயே வந்து மது அருந்துறது, அங்கேயே உல்லாசமாக இருக்கிறது, இப்படி நல்ல வாழ்க்கையை வந்து அவங்க இனிமையாக கொண்டாடிக்கிட்டு இருந்திருக்காங்க. இதை பயன்படுத்தி சிராஜுதீன் என்ன பண்ணியிருக்காரு, என்றைக்காவது பின்னாடி ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாது, அதனால் நம்ம ஏதாவது கொஞ்சம் உஷாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி வெளியில் ரூம் எடுத்து தங்கும்போது வெண்ணிலாவோட அந்தரங்க காட்சிகளை புகைப்படம் அப்புறம் வீடியோவும் பதிவு செஞ்சு வச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. இந்த விஷயம் வெண்ணிலாவுக்கு தெரியவே இல்லை. இதுக்கிடையில் என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு 8 மாதங்களுக்கு முன்னாடி சமூக வலைத்தளம் மூலமாக பழக்கமான உடுமலைப்பேட்டையை சேர்ந்த மாரி கிருஷ்ணன் அப்படின்றவரோட அந்த குழந்தைங்கள்ட்ட வந்து போயிட்டு கேட்குறாரு, எனக்கு மாரி கிருஷ்ணன்றவரை சமூக வலைத்தளங்களில் வந்து தெரியும், அவர் ரொம்ப நல்லவர், நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கலான் இருக்கேன் அப்பா இறந்ததுக்கப்புறம், நீங்கள் வந்து உங்களுக்காக ஒரு கல்யாணம் பண்ணி உங்களுக்கு ஒரு புது அப்பாவை கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்கள்ட்ட சொல்ல, குழந்தைங்களும் என்ன பண்ணுது, சரி நமக்கு புது அப்பா வந்தால் சரி தான், நம்ம அம்மாவுக்கும் ஒரு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சம்மதிக்குதுங்க. அந்த குழந்தைங்களோட சம்மதத்தோடையே வெண்ணிலா ரெண்டாவது கல்யாணமும் செஞ்சுக்கிறாங்க. ஆனால் இப்போ சிராஜுதீன்கிட்ட நம்மளோட உறவு இருக்கு இல்லையா, அந்த உறவை என்ன பண்ணுறது, திருமணத்துக்கு பின்னாடி இந்த உறவானது நீடிச்சதுன்னா இப்போ கல்யாணம் பண்ணிக்கிற கிருஷ்ணன் அப்படின்றவர்கிட்ட நமக்கு ஏதாவது வந்து கெட்ட பேர் உண்டாயிடும், அதனால் இந்த சிராஜுதீனோட பழக்கம் நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு திருமணத்துக்கு பின்னாடி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிராஜுதீன்கிட்ட சொல்லியிருக்காங்க. இனிமேல்ட்டு நம்ம பழக்கமாக இருக்க வேண்டாம், எனக்குன்னு ஒரு தனி வாழ்க்கை வந்துருச்சு, நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இனிமேல்ட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் சிராஜுதீனுடைய அந்த உறவு வந்து படிப்படியாக குறைச்ச வெண்ணிலா அவரை டிரைவராக மட்டுமே பணியில் கவனம் செலுத்த சொல்லியிருக்காங்க. நீ டிரைவர் மட்டும்தான், இனிமேல்ட்டு என் கூட தனிமையில் இருக்கிறது போகிறது வர்றது எதுவுமே நீ செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் மனமுடைஞ்சி போன சிராஜுதீன் ஏக்கத்தில் தவிச்சிருந்திருக்காரு. பழிவாங்க மனோபாவத்தோடையே அவர் செயல்பட்டு இருந்திருக்காரு. பியூட்டி பார்லரில் வேலை செய்யும் உஷா அப்படின்றவங்கள்ட்ட போயிட்டு அவங்களுடைய அந்தரங்க வீடியோவை வந்து காமிச்சிருக்காங்க. இங்கே பாரு, உன் முதலாளியோட கேரக்டர் சரியில்லை, இதை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெண்ணிலாவை பற்றியான அவதூறாக வந்து பேச ஆரம்பிச்சிருக்காரு சிராஜுதீன். உடனே வந்து அந்த வீடியோ, அந்த ஃபோட்டோ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இவங்க இப்படிப்பட்ட கேரக்டரா அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்ம இது தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அமைதியாக இருக்க வேண்டாம், நம்ம ஓனர்கிட்ட சொல்லிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உஷா பொண்ணு நேராக வெண்ணிலா கிட்ட போயிட்டு, மேடம் மேடம் உங்களோட அந்தரங்க புகைப்படத்தை எல்லாத்தையும் உங்கள் கார் டிரைவர் என்கிட்ட கொண்டாந்து காமிக்கிறாரு, நீங்கள் தப்பானவன் சொல்லி சொல்கிறாரு, என்ன ஆச்சு, நீங்கள் இந்த மாதிரி ஆளா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட போய் கேட்கவும் வெண்ணிலாவுக்கு உடனே பதட்டமாயிடுது. உடனே சிராஜுதீனை வந்து கூப்பிட்றாங்க, இங்கே வா, நம்ம ரெண்டு பேரும் தனிமையில் இருந்தோம், இப்போ எனக்குன்னு ஒரு வாழ்க்கை வந்துருச்சு, நீ உன் வேலையை பார்த்துட்டு போயிடு, அதனால் இதுக்கப்புறம் வந்து நீ இதுமாதிரி செய்யாத அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவன் திரும்ப திரும்ப அதே தான் செஞ்சிகிட்டு இருந்திருக்கான். ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, இனிமேல்ட்டு இவனை வந்து வேலைக்கு வச்சுருந்தா நிச்சயமாக நமக்கு ஆபத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு, நீ எனக்கு டிரைவராகவும் இருக்க வேணாம், அதே மாதிரி உன் பொண்டாட்டி என் கடையில் ரொம்ப வருஷமாக இருக்கா, அவளையும் சேர்த்து நான் வந்து ரெண்டு பேர்த்தையுமே வந்து வேலையை விட்டு நீக்கிறேன், இனிமேல்ட்டு என் கடைக்கே வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக எச்சரித்து ரெண்டு பேர்லேயும் வேலையிலேருந்து நீக்கி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நாட்களில் சிராஜுதீன் வெண்ணிலாவை தொடர்ந்து ஃபோன் செஞ்சுக்கிட்டே இருந்திருக்கான். என்கிட்ட வந்து நீ இரு, இல்லைனா நீ என்னோட இருக்கிற வீடியோவை வந்து நான் வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு அப்படின்ற எல்லா இதுலேயும் வந்து நான் போட்டுருவேன், அப்படி போட்டால் நிச்சயமாக உன்னோட மான மரியாதை எல்லாமே போயிடும், அதுக்கப்புறம் எனக்கு தெரியாது, உன் புதுசாக கட்டின கணவர் கூட உன்னை விட்டுட்டு ஓடி போயிடுவான், வேறு வழி இல்லை, நீ என் கூட வந்து இருந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிச்சிருக்கான் சிராஜுதீன். உடனே வெண்ணிலா என்ன பண்ணிருக்காங்க, ஐயோ இவன் கூட இருந்தது தப்பாக போச்சாட்டுக்கு, அதுவும் இவன் வீடியோ எடுப்பான்னு சொல்லிட்டு நம்ம தெரியாமல் இவனை நம்பி இருந்துட்டோம் இவ்வளோ நாள், இவன் இப்படிப்பட்ட ஒரு கேரக்டராக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, தன்னோட சொந்தக்காரங்க எல்லாத்தையும் கூப்பிட்ருக்காங்க. எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள், இவனை கூப்பிட்டு வந்து பேசுங்க, பேசி இவன்கிட்ட கொஞ்சம் விடுதலை வாங்கி கொடுங்க, இவன் நான் அடிக்கடி வந்து டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி தன்னோட அந்தரங்க புகைப்படங்களும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டும் அவங்கள்ட்ட சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நிறைய பேர்த்திட்ட வந்து கூப்பிட்டு வச்சு கூப்பிட்டு வச்சு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அவர்கிட்ட சொல்கிறது, தெரிஞ்சவர்கிட்ட சொல்கிறது, இந்த மாதிரி நிறைய பேர்த்திட்ட கூப்பிட்டு வச்சு அந்த சிராஜுதீனை வந்து எச்சரிக்கை முயன்றிருக்காங்க, இந்த பிரச்சனையை தீர்க்க முயன்றிருக்காங்க. ஆனால் அவன் கொஞ்சம் கூட ஒத்துக்கவே இல்லை. நீ என் கூட வந்தே தான் ஆகணும், என் கூட எப்பயும் போல் இருக்கணும், இல்லை அப்படின்னா நான் வந்து இந்த பிரச்சனையை விட போகிறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்கான். இதனால் மன உளைச்சலான வெண்ணிலா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கடந்த நவம்பர் 4ஆம் தேதி காலையில் வீட்டில் இருந்த தூக்க மாத்திரையில் வந்து சாப்பிட்டு, இனிமேல்ட்டு நம்ம உயிரோடு இருந்தால் அர்த்தமே இல்லை, இவனோட டார்ச்சர் நம்மளால் தாங்க முடியல, நம்ம வந்து செத்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அந்த தற்கொலை முயற்சியை வந்து ஈடுபட்டிருக்காங்க. மாத்திரை, அதாவது வந்து அந்த தூக்க மாத்திரையை சாப்பிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுதுன்னா, வீட்டில் இருந்த பிள்ளைங்க எல்லாமே வந்து அம்மா ரொம்ப நேரம் தூங்கவும் என்னம்மாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எழுப்பிட்டு பார்த்துருக்காங்க. எழுந்திரிக்கவே இல்லை. அந்த கிருஷ்ணனும் எழுப்பிட்டு பார்த்துருக்காரு. அதாவது இந்த ரெண்டாவது கல்யாணம் பண்ணவரும் எழுப்பிட்டு பார்த்துருக்காரு, எழுந்திரிக்கவே இல்லை. உடனடியாக வந்து அவங்கள போச்சம்பள்ளி அரசு மருத்துவமனையில் வந்து கொண்டு போயிருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா பரிசோதித்த டாக்டர் வந்து இவங்க தூக்க மாத்திரை சாப்பிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி செக் பண்ணி அவங்களுக்கான ட்ரீட்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ட்ரீட்மெண்ட்டில் வந்து அவங்க உயிர் பழச்சிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த கேஸ் வந்து போலீஸுக்கு போகுது. இவங்க வந்து சூசைடுக்கு முயற்சி பண்ணிருக்காங்க. இவங்க உனக்கு என்னம்மா பிரச்சனை, ஏன் நீ வந்து சூசைட் அட்டன் பண்ணிருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து சிராஜுதீன் அப்படின்றவன் வந்து என்னை மிரட்டிக்கிட்டே இருந்திருக்கான். அவனும் நானும் ஒன்றா இருந்த வீடியோ வந்து காமிச்சு காமிச்சு என்னை வந்து மிரட்டிக்கிட்டே இருந்தான். வேறு வழி இல்லை, எனக்கு மன உளைச்சலாக இருந்தது, அதனால தான் நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே வந்து அந்த சிராஜுதீனை தேடி கண்டுபிடிச்சிடுறாங்க காவல்துறையினர். அவனை வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி ஊத்தங்கரை சிறையில் வந்து அடைச்சிடுறாங்க. வழக்கு சம்பந்தமாக மேலும் விசாரணை வந்து நடத்தப்படுகின்றது. இந்த சம்பவம் போச்சம்பள்ளி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பெண்கள் பாதுகாப்பு அச்சுறுத்தல் மற்றும் சமூக வலைத்தளங்களில் தவறான பயன்பாடு குறித்து அக்கறை காட்ட வேண்டும் என அந்த பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். போலீசார் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி கிடைக்க ஹெல்ப்லைன் எண்களை பயன்படுத்த சொல்கின்றனர். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.